ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை உப்பு பரிகாரமும் நானும் அப்படின்னு தான் தலைப்பு. இன்றைக்கி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன். இது என்னடா இது அமாவாசை உப்பு பரிகாரம்னு சொல்கிறாங்க, இது செஞ்சால் நம்மளுக்கு என்னதாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக தான் நினச்சேன். ஆனால் சரி செஞ்சு தான் பார்ப்போமே, எனக்கு எனக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து ஒரு நல்ல நம்பிக்கை, நான் நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே நினச்சிட்டே இருப்பேன். அப்புறம் அப்படியே இதாயிருவேன், அப்படியே ஸ்லோவாயிருவேன். அவர் நடக்காமா நடக்காதா அப்படின்னு. அப்போ தான் என்னை வந்து எப்படின்னா, நான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட சேர்ந்து இந்த உப்பு பரிகாரத்தையும் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னட்ட வந்து அப்போ வந்து நாங்கள் வீ வீடு கட்டியிருந்தோம். ஆனால் வந்து அதற்காக லோனில் தான் கட்டியிருந்தோம். பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நகை கூட வாங்குறது கூட ஒரு ஒரு சுச்சுவேஷனே இல்லை. ஒரே ரொம்ப இதாக இருந்தது. வருமானமும் ஆனால் வருமானம் வந்த மாதிரி இருந்தது. ஆனால் எங்கிட்டு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ரொம்ப அந்த அந்த டைப்புல தான் யூடியூப்பில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, உப்பு பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நகை எல்லாமே பேங்கில் இருந்தது, சரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த அமாவாசை அப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வச்சு ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேப்பரில் தான் ஸ்வர்ணம்னு பேப்பரில் தான் எழுதி வச்சுருந்தேன். ஏன்னா அப்போதைக்கு நான் என்கிட்ட எதுவுமே வைக்கிறதுக்கு இல்லை. அதனால நான் வந்து ஸ்வர்ணம்னு பேப்பரில் எழுதி வச்சு அப்படியே நான் வந்து அந்த மஞ்சள் துணியில் அப்படியே கட்டி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆச்சரியந்தான். அது ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சுருப்பேன். ரெண்டு மூணு டைம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது டைம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த தங்கம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வந்தது. ஒரு காயின் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல், அந்த மாதிரி அவ அந்த சூழ்நிலைகள் வர ஆரம்பிச்சுது. இதை வந்து நான் வந்து உண்மைன்னு சொல்கிறதா, இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்கிறதா, இல்லை இந்த பரிகாரம் செஞ்சதுனால எப்படின்னா, நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் நினச்சிட்டு இருக்கிறப்ப இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறப்ப அதனான பலன் வந்து நம்மளுக்கு இந்த பரிகாரம் செஞ்சதுனால கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய மனசும் கேட்குது, நம்புது. அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம செய்கிறோம். அப்போ நான் வந்து இந்த பரிகாரத்தை நம்ம வந்து கண்டிப்பாக செய்கிறப்ப நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நான் ஆனால் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. கண்டிப்பாக வாங்கிருவோமா, வாங்க முடியாதான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு காயின் வாங்க ஆரம்பித்தேன். வாங்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கம்மல் எடுத்தேன். திடீர்னு இன்னொரு கம்மல் எடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் எடுத்தேன். இந்த மாதிரி வந்து அதற்கான சூழ்நிலைகள் உருவாகுச்சு. அப்போ வந்து இது வந்து நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி க கம்மல் இருந்தது, அதை வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூக்குத்தி இருந்தது, அதை அதுக்கப்புறம் அதை வச்சேன். இந்த மாதிரி ஏதோ நம்ம உப்பு காசு அதை எடுத்து நம்ம மாதம் இப்போ இந்த மாதம் செய்கிறோம்னா உப்பும் கா இதை வச்சு அந்த மஞ்சள் துணியில் கட் கட்டி வச்சுட்டு அடுத்த அமாவாசை அப்போ அதை வந்து எடுத்துட்டு நம்ம வேறு வேறு உப்பு ப- அந்த ம இதை உப்பை வந்து கரைச்சி விட்டுறணும். தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வேற வைக்கிறோம். இப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்குது. நீங்கள் வந்து இதை மூட நம்பிக்கையாக நினச்சி செய்யாமல் இது ஒரு நம்ம செய்கிற ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு செய்யுங்க. இதுக்கு செஞ்சால் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது எப்படின்னா நம்ம சிலவங்க எப்படின்னா மஞ்சள் துணி தான் வாங்கணுமா புதுசாக, இல்லை கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை போட்டு இப்படி கலக்கி வெள்ளை துணியில் இப்படி அப்படியே இது பண்ணி வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் காய வச்சுருங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு செய்ய போகிறீங்கன்னா அதை காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி செய்யலாம், இன்றைக்கி ஈவினிங் செய்யலாம் அமாவாசை. நாளைக்கு காலையிலையும் செய்யலாம், நாளைக்கு மத்தியானமும் செய்யலாம். உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு செய்ய முடிஞ்சிச்சுன்னா இன்றைக்கி நைட்டு செய்யுங்க இந்த உப்பு பரிகாரத்தை. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே செஞ்சுருங்க. ஏன்னா அமாவாசை நாளைக்கோட முடியுது, அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் நான் கண்டிப்பாக நான் இதை வந்து அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ரொம்ப இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் கண்டிப்பாக நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனையும் ஃபாலோ பண்ணுங்கள், இதையும் செய்யுங்க. அப்போ இது ரெண்டும் நம்ம சேர்ந்து செய்கிறப்ப பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கான இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து ஒரு மூட நம்பிக்கையாக நினச்சி செய்யாமல் இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷனாக நினச்சி.